வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ நம்ம விநாயகா பில்டர்ஸ் எப்படிங்க சார் தெரியும்?
வணக்கம் சார். பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க. வந்து கேட்ட உடனே எங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் நல்லா பண்ணி கொடுத்து ஒரு வாரத்தில் கிரையம் பண்ணி ஒரே நாளில் பத்திரத்தை வாங்கி கொடுத்தீங்க. இது நாம நன்றி மறக்க மாட்டோம். நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம் ரொம்ப நன்றிங்க சார். எங்களோட சர்வீஸ் எப்படிங்க சார்?
சர்வீஸில் குறை சொல்ல முடியாது சார். சர்வீஸில் ரொம்ப பக்காவாக பண்ணீங்க, அதில் எந்த குறையும் இல்லை. எங்கள் மனசு திருப்தியாக பண்ணி கொடுத்தீங்க, அதுவே சந்தோஷம். மீண்டும் மீண்டும் நீடோடி நல்லா வாழ வேணும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
நம்ம ஏதாவது நம்ம நிறுவனத்தில் பர்ச்சேஸ் பண்ணோம், யாராவது உங்ககிட்ட கமிஷன் ஏதாவது?
அதில் எதுவுமே கமிஷன்லாம் எதுவுமே கிடையாது. புரோக்கரெல்லாம் வந்தால் நேரில் பார்த்து பேசினோம், பிடிச்சோம், டப்புன்னு முடிச்சுட்டு போயிட்டோம், வேலையை முடிச்சுட்டு.
மக்களே பாருங்க, நேரடியாக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க கஸ்டமர். அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாளில் கிரையம் பண்ணி அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நம்ம டாக்குமெண்ட்டும் கஸ்டமருக்கு நம்ம இஷ்யூ பண்ணிட்டோம் சார். அப்படியே அந்த டாக்குமெண்ட் எடுங்க, கஸ்டமருக்கு காட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு தான் கிரையம் பண்ணோம். நம்ம இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனில் நம்ம வந்து பத்திரத்தை கஸ்டமருக்கு நம்ம இஷ்யூ பண்ணிட்டோம். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி.
ஹாப்பி. நம்ம ரொம்ப
விநாயகா பில்டர்ஸில் நம்ம இடம் வாங்கலாமா சார்?
சந்தோஷமாக வாங்கலாம், நம்ம ரொம்ப சந்தோஷம் வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து சர்வீஸ்காரருக்கு நம்ம நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சர்வீஸ்கார் மனம் கூசாத, மூஞ்சி சுளிக்காத, கேட்ட கேள்விக்கு பதில் கரெக்டாக சொல்லி அவர் நல்லா பண்ணார். அவங்க இதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி மக்களே, ரொம்ப நன்றி. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பி. நீங்களும் நம்ம நிறுவனத்தில் சொ சொந்தமாக சொத்தை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வந்து டேரெக்டாக யாருக்கும் ஒரு ரூபா கூட கமிஷன் தராமல் உங்களுடைய லேண்டை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எடப்பாடியில் ஒரு சூப்பரான சொத்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. மற வாங்க, தவறாதீங்க. நன்றி, வணக்கம்.